நன்றி. உங்கள் அனைவருக்கும் எம் இயக்கத்தின் சார்பாக நன்றிகள். அடுத்தபடியாக அருட்தந்தை செபாஸ்டின் பிரான்சிஸ் அவர்கள் சார்பாக அவர் களப்பணி செய்த மாறனோடை மக்கள் பிரதிநிதிகள் பெற்றுக்கொள்ள நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் விருதை வழங்குகிறார். அனைவரும் கரவொலி எழுப்பி வாழ்த்துவோம். நன்றி.
1000 ஆண்டுகளாக அடிமைகளாக இருந்து திருக்குறளும் தொல்காப்பியமும் படைத்த தமிழன் படிப்பறிவற்று இருந்தபோது திருக்குறளையும் தமிழையும் தமிழனையும் மீட்டெடுத்த கிறிஸ்துவ விடை ஊழியர்கள், மிஷினரிகள், அதற்கு சான்றாக நமது பகுதி வாழ் பர்மா தமிழர்களின் வாழ்வாதாரமாக திகழ்ந்த ஐயா மந்துவாணி. அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவ மிஷினரிகள் தான் பணியாற்றிருக்கிறாங்க. யாரும் திராவிட இயக்கமோ வேறு யாருமே எதுவும் செய்யலை. இப்போ நம்ம வந்து நம்ம மூதாதையர் இங்கே வந்து 60 வருடங்கள் ஆகுது. அந்த 60 வருடங்களுக்கு நினைவாக நம்ம சீமான் அண்ணனுக்கு நம்ம பகுதி வாழ் மக்கள் சார்பாக பரிசு கொடுக்குறோம். வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. சிறப்பு அழைப்பாளர்களுக்கு சீமான் அண்ணன்.
அடுத்தது சிறப்பு அழைப்பாளர் ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனுக்கு, பர்மா தமிழர், தாயகம் திரும்பிய பர்மா தமிழர் சார்பாக. அடுத்து தடாராயும் அண்ணனுக்கு. இந்த அண்ணன் பேசுனதுக்கு அப்புறம் யாரும் இருக்க மாட்டாங்கன்றதுக்காக நன்றி இப்பயே சொல்லிடுறேன். எங்கள் இயக்கம் முன்னெடுத்த இந்த நிகழ்வுக்கு எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த இரண்டு அருட்பணியாளர்களின் ஊர்ல இருந்து மக்கள் வந்திருக்கிறீங்க. மாறனோடைய மக்களும் அப்புறம் ஜவ்வாது மலையிலிருந்து முக்கால்வாசி இடத்துக்கு நாங்களே போய் நேரடியாக கூப்பிட்டோம். சில இடங்களுக்கு போக முடியல. இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த மக்கள், அருட்பணியாளர்கள், எதிர்ப்பு தெரிவித்தவர்கள், கலகம் உண்டாக்கியவர்கள் எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
அடுத்தபடியாக நாங்கள்லாம் பிறந்த உடனே ஒரு 40 நாளில் பேர் வச்சு கிறிஸ்டின் பேர் வைக்கிறோம். எங்களை கிறிஸ்தவங்கன்னு சொல்லுவாங்க, எங்களுக்கு பேப்டிசம் கொடுப்பாங்க ஃபாதர். ஆனால் அந்த திராவிட கட்சிகள்லாம் எங்களுக்கு ஒரு பேப்டிசம் கொடுத்துருக்கு, சிறுபான்மையினர் அப்படின்ட்டு. அடிமையாக இருக்கிறதா எங்களுக்கு ரொம்ப சுகமாகவே நாங்கள் சிறுபான்மையினர் சிறுபான்மையினர் சொல்லி ரொம்ப அடிமையாகவே இருந்தோம். அதுலேயும் ஒரு சுகமாக இருந்துச்சு. அன்னை வந்து ஏசு சொன்ன மாதிரி சாட்டை எடுத்துகிட்டு வந்து எந்திரா முதல்ல எல்லாரும் சிறுபான்மையினர் யாரா நீங்கள்லாம், நாம் எல்லாருமே தமிழர்கள்லாம், தமிழினத்தின் பேரினம் அப்படின்னு சொல்லி எங்களை அனைவரையும் சிறுபான்மையினரை இல்லை என்று சொன்ன உறக்க சொன்ன செந்தமிழன் சீமான் அவர்கள்.